ஒரு சில வங்கியில் நீங்கள் கடன் கோரும் போதோ இல்லை காப்பீட்டு நிறுவனங்களில் பாலிசியை சரண்டர் செய்யும் போதோ மேற்படி அந்த நிர்வாகிகள் வந்து கேன்சல் செய்த காசோலையை கேட்குறாங்க இல்லைங்களா? இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடிக்கையாளர்கள் உண்மையிலேயே வங்கியில் கணக்கு வச்சுருக்காங்களா அப்படின்னு கடன் கொடுக்கும் நிறுவனம் உறுதி செய்து கொள்ள வேண்டாமா? அதுக்கு தாங்க ஒரு வங்கியின் ஏதோ ஒரு வங்கியோட பெயர் கொடுத்து கணக்கு எண் கொடுத்து ஏமாற்றிவிட்டால் என்ன செய்கிறது? அவருக்கு பின்னாடி போய் நின்று எப்படி கடன் அடைக்க முடியும், வசூல் செய்ய முடியும்? காசோலையில் கணக்கு வைத்திருப்பவருடைய பற்றிய ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. உங்களுக்கே தெரியும், அதில் அக்கௌண்ட் நம்பர் இருக்கோ, அதை வச்சு நம்ம எல்லாம் பண்ணிடலாம். அவற்றை பதிவு செய்து கொள்வது கடன் கொடுக்கும் நிறுவனங்களுக்கு அவசியம். இவர்களை பார்த்து காப்பீட்டு மற்றும் ஒரு சில வங்கி சேவைகளும் இந்த காசோலையை கேட்கிறார்கள். விவரங்களை தவறாக பதிவு செய்து விடாமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக இப்படி செய்கிறாங்க. இந்த தகவல் வந்து தெரியாதவங்களுக்காக நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நானே இத்தனை நாளாக யோசிச்சிருக்கிறேன், எதுக்குடா கேன்சல்டு, எங்கேயாவது நம்ம வந்து லோன் கேட்குறோம் பேங்க்கில் அப்படின்னு யோசிக்கும்போது கேன்சல்டு அப்படின்னு ஒரு செக் கொடுங்கன்னு கேட்பாங்க. சின்ன வயசுலேருந்து இந்த ஒரு டவுட் இருந்ததுங்க, இன்றைக்கி கிளியர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வேறு ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.